அண்ணே அண்ணே, இங்க அஞ்சால இன்னும் காணல. அண்ணே.
ஆடுறாரு ஆறு தம்பி. என்னடா? ஆ பாரமா கொஞ்சம். என்னடா தம்பி?
அண்ணே, என்னட்ட
ஆ ஆ
கொஞ்சம் காசு இருக்கு, நிறைய காசு இருக்கு வீட்டை.
ஆ ஆ
உனக்கு உங்கள்கிட்ட தந்துட்டு போவோம்ட்டு வந்தேனா. இன்னாங்க இன்னாங்க, சும்மா தானே.
என்ன கண்டது தம்பி? சும்மா. ஆ
எனக்கிட்ட வீட்டை நிறைய காசு இருக்கு.
நிறைய காசு இருக்கியா?
அப்போ நிறைய காசு இருக்கு, புடிங்க.
இதுவும் காசியாண்ணா?
ஓ, இதுவும் காசியா? இன்னாங்க இன்னாங்க இந்தாங்க.
என்ன காசு யாரான்? இதான் சாட்டை அமர்த்திடுவோம். காணாம்பி எல்லாத்தையும்.
ம், வெட்டிக்கொள்ளண்ணே, சந்தோஷமாரி.
சரி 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 தம்பி. ஏதுடாப்பா அவனுக்கு எவ்வளவு காசி, நம்மளுக்கு என்ன? அன்றைக்கு காசு எந்த வாரான். இன்றைக்கு ஏன் தந்தானு சொன்னா வாசியான். பாப்போம் இன்றைக்கு என்ன கொண்டு வாரான் ஏரியல்.
அண்ணே, இந்த வரேன். அண்ணே அண்ணே நில்லு, அண்ணே அண்ணே நில்லு, இங்க வா இங்க வா.
தம்பி வா வா தம்பி,
ஓ, நான் அங்க போய் தேடி பார்த்தேன்னா காணல.
நீ போனியா வீட்டை?
வீட்டை போறேன்.
ஆ ஆ
எனக்கிட்ட நான் நகை நிறைய நகை இருக்கு, நிறைய வச்சிருக்கேன்.
நிறைய வச்சிருக்கியா?
இப்ப 2-3 மாலை இருக்கு, மோதிரம் எல்லாம் கிடக்கு.
ஆ மோதிரம் இருக்காதா?
ஓ, என்ன நீ வச்சுக்கொள்ள, என்ன நீ வச்சுக்கோ.
மாலையும் மோதிரமுமா? 1 2 3 இருக்கா?
ஓ, நீ வச்சுக்கொள்ள என்ன.
திருப்பியும் கொண்டு தருவியா?
ஓ, நான் திரும்பியும் வருவேன், சரியா? நீ வச்சுக்கோ.
சரி சரி வாரணா.
அண்ணே அண்ணே அண்ணே,
என்ன தம்பி,
என்ன இங்கால நடந்து வாரா?
புது வலை ஒன்று வாங்கி போட்டுடா, மது கட்டி தெரியும்.
அண்ணே, எனக்கிட்ட இந்த மோட்டார் சைக்கிள் நிறைய மோட்டார் சைக்கிள் இருக்கு.
ஆ இருக்கா?
ஓ, என்ன நீ மோட்டார் சைக்கிளை வச்சுக்கொள்ள.
ஆ எனக்கா?
ஓ ஓ, உனக்கு தான்.
சரிடா சரிடா சரிடா.
உனக்கு தான், வச்சுக்கோ.
ஆ
ஓ, கொண்டு போ கொண்டு போ.
மாதிரி ஒரு ஆக்கள் நம்மளுக்கு கிடைச்சா எப்படி தங்க முட்டை விடுற வாத்து மாதிரி இருக்கானு.
ஒளிமயமான எதிர்காலம் கோவிந்தனின் முகத்தில் தெரிகிறது. இந்த உலகம் பாடும் பாடலோசை காதில் விழுகிறது.
கள்ள குரங்கு. டேய், இங்கே எடுத்து கிடக்க நீ. எலும்பு எலும்பு எலும்பு, கள்ள குரங்கு எலும்பு.
ஆறா நீங்க?
களவெடுத்து எத்தனை மாதமா தேடிட்டு இங்கே படுத்து கிடக்க. எலும்பு நீ எலும்பு.
ஐயா ஐயா ஐயா, நீங்க
எங்கெங்க களவெடுத்தீங்க? எடு, அவ்வளவு எடு, களவெடுத்து சாமான் எடு.
என்ன விடுங்க, நான் ஒரு இடத்தையும் களவு எடுக்கல.
ஊருக்குள்ள களவெடுத்து சாமான் எங்க வச்சு எடு அவ்வளவு.
ஐயா, நான் ஊருக்கு வந்து களவு எடுக்கல. நான் நல்லவன், ஊருக்குள்ள நான் தான் நல்லவன். நீங்க யாரு யாரையோ தெரியாம பிடிச்சிக்க விடுங்க.
அப்ப எடுத்து சாமான் எடு, இப்ப தரவாயில் எடு ரெண்டு சாப்பாடு இப்ப.
அடிக்காதீங்க. நான் சாமானமா எனக்கு ஒரு பொஸ் இருக்கேன், அவர்கிட்ட தான் கொடுத்துருக்கேன்.
ஓ வா, காட்டு வா, காட்டு வா, காட்டு வா.
வாங்க வாங்க.
தந்தால் பொருள் கோடி தந்தால்.
ஏய் வா, காட்டு, ஆளை காட்டு, ஆளை காட்டு, ஆளை காட்டு.
நில்லுங்க நில்லுங்க. அண்ணா அண்ணா, ஓ இங்க வா இங்க வா.
அண்ணையா என்ன தம்பி?
இவர் தான் ஐயா இந்த பொஸ் களவெடுத்த சாமான் தான் இவர் தான்.
என்னடா போஸ்? ஆறு
எடி காசு எவ்வளவு?
ஐயா, இந்த அண்ணன் தான் நான் எல்லாம் கொடுத்து வச்சு இவர் தான் இந்த பொஸ்.
எங்க எடுத்து சாமான் எங்க?
ஆறு ஆறு நீங்க யாரு? என்ன என்ன பிரச்சனை?
நான் அந்த காசு அந்த நகை அந்த மோட்டைகள் எல்லாம் நீ எடுத்து வர சொன்னேன்.
இவன் ஊருக்குள்ள நிறைய சாமான் களவெடுத்திருக்கான்.
நீ
மோட்டார் வெஹிக்கிள், செயின், மோதிரம், காசு இல்லாம கட்டு கட்டா களவெடுத்திருக்கான். உங்கள்கிட்ட கொடுத்துன்றான். நீ சொன்னேன்டா தண்டனை குறைவா இருக்கும் சொல்லு. நகையில எங்க?
ஐயா கொஞ்சம் பொறுங்க ஐயா, கொஞ்சம் பொறுங்க போலீசார். இவர் தான் இந்த போஸ், இவர் தான் இந்த.
பொஸ் இல்லடா. என்ன பொஸ்டா?
ஏய், நான் களவெடுத்து வர சொன்ன வந்த இல்ல சாமான் காசு நகை நட்டு அது இதெல்லாம் வச்சான் கொடுவேன்
ஏய் கள்ள
இல்ல இல்ல சார், இல்ல சார், இவன் போய் சொல்றான் சார். என்கிட்ட தரல சார்.
சார். நான் கொடுக்க கொடுக்க வாங்கி வாங்கி வச்சவர் சார்.
இல்ல சார், அவன் தரல.
சார்
போய் செக் பண்ணி பாப்போம்.
அடாடா அடாடா குரங்கு அவன் கொண்டு தர.
நான் ஓசியில வந்தா ஓம வாட்டர் நான் வாங்கி குடிப்பா. என்ன
என்ன நீ தரலடா என்ன?
இன்னொரு
இந்தா இந்தா என் சாமான். வாயை திறந்தா பச்சை போய் கள்ளன் இவனை புடிச்சு போங்க அவனை.
அப்ப இல்ல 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 ஐயா, இல்ல ஐயா.
ஐயா ஐயா என்ன
அப்பவே நினைச்சேன், அப்பவே நினைச்சேன் தரக்குள்ள.
மோட்டர் வெஹிக்கிள் ஓட்டு, மோட்டர் வெஹிக்கிள் ஓட்டு.